கத்தத்தனையன் இதெல்லாம் இப்போ போட மாட்டாங்க. ஆனால் தொலைக்காட்சியில் போடுறாங்க. தொலைக்காட்சியில் பார்க்குற யாரும் நடிகவேல் எம்.ஆர். ராதா அவர்களை மறக்கவே முடியாது. தனித்துவமாக எத்தனை நடிகன் அந்த படத்தில் நடித்தாலும் தனியாக நிற்பார். ஒரு பேராற்றல்காரரை மக்கள் மொழியில் பேசி எந்த ஒரு கருத்தையும் மிக எளிமையாக மக்கள்கிட்ட கடத்தி விடக்கூடிய ஒரு பெரிய கலைஞன். அப்படிப்பட்ட அந்த குடும்பமே கலை குடும்பம். நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம தாத்தா, தாத்தாவுக்கு பிறகு வாசு ஐயா, அதுக்கப்புறம் என்னுடைய நண்பன் வாசு விக்ரம், என்னுடைய அண்ணன் ராதா ரவி அவர்கள், ராதிகா அவர்கள், எல்லாம் அந்த தம்பி கூட நடித்தான் ஒரு படத்தில். அந்த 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 கலை குடும்பம். ராதிகாவெல்லாம் நாங்கள் வந்து பிசாசுன்னு தான் சொல்லுவோம், அப்படி நடிப்பாங்க. எங்கள் அண்ணன் வந்து ராதா ரவி அண்ணன்ட்ட எனக்கு என்ன பிடிக்கும்னா, ஏதாவது ஒரு கூட்டத்தில் பேசிட்டேன்னா பேச்சை கேட்டு உடனே அடித்து, டேய் நல்லா பேசியிருக்கேப்பா, நல்லா பேசியிருக்கேன் அப்படின்னு. எப்போவுமே பேட்டி கொடுக்கும்போது மூஞ்சி இறுக்கமாக வச்சுட்டு கோவமாகவே பேசாதடா, கொஞ்சம் சிரித்து பேசுகிறா அப்படின்னு. அதுக்கப்புறம் சிரித்து இது நல்லா இருக்கு, இதே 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 கடைப்பிடி அப்படிம்பாங்க. அது வந்து மாற்று கருத்து, அவங்க வேறு இயக்கத்துக்கு போயிட்டாங்க, நான் ஒரு இயக்கத்தை வழி நடத்தி போகிறேன். ஆனால் வெவ்வேறு கருத்து இருந்தாலும் ஒரு ஒரு செய்தியை பரிமாறும்போது அந்த பாச உணர்வை வந்து நம்ம பார்க்க முடியும். அன்பாக எடுத்து பாராட்டுவாங்க. அந்த பண்பு வந்து இங்கே பெரும்பாலானோருக்கு இல்லை. என்னுடைய கருத்து என்னுடைய கொள்கை வேறு, அவருடைய கருத்து ஒரு கொள்கை வேறு. ஆனால் மானுட உறவு என்பது வேறு. அது ரொம்ப பேர் குழப்பிக்கிறாங்க. அன்புக்கும் அரசியலுக்கும் நிறைய வேறுபாடு இருக்குது. நம்ம வந்து அண்ணன்னா எங்கள் அண்ணன் ராதாரவி அண்ணன் தான். அவர் சொல்கிறாரு நான் தெலுங்குன்னு சொல்ல, அப்படிலாம் சொல்லலை, அப்படிலாம் சொல்ல கிடையாது. வந்தேரிலாம் யாரையும் சொல்லலை. நான் அப்படி சொல்கிறேன்னு இவங்களா கருதிக்கிறாங்க. பெரியாரை எதிர்த்து பேசிட்டாருங்கிறாங்க. ஒருபோதும் நான் பேசுனது கிடையாது. ஆனால் அவங்க நான் திராவிட கருத்தியலை கோட்பாட்டை எதிர்க்கிறேன். இங்கே யாரும் திராவிடர்னு யாரும் இல்லை. நாங்கள் தமிழர்கள், அவர்கள் தெலுங்கர்கள், அவர்கள் மலையாளிகள், அவர்கள் கன்னடர்கள். அவரவர் நிலத்தில் அவரவர் வாழ்கிறோம், அவரவர் நிலத்தை அவரவர் ஆள்றோம். என் நிலத்தில் வாங்க, எல்லாரும் வாழுங்க. இப்போ கூட எனக்கு பிரச்சனை இருக்குது. 1.5 கோடி வட இந்தியர்கள் வந்துட்டாங்க. அவர்களுக்கு வேலை கொடுங்க, ஆனால் வாக்குரிமை கொடுத்துறாதீங்கன்னு நான் சொல்கிறேன். இதில் இருக்கிற யதார்த்தத்தை நீங்கள் புரிஞ்சுக்கணும். என்னுடைய வலியை இதை விட உங்களுக்கு நான் கடத்த முடியாது. ஏன்னா நாங்கள் நிலத்தை, நீங்கள் தெற்காசிய முழுமைக்கும் பரவி வாழ்ந்த ஒரு இனக்கூட்டம், இமய வரைக்கும் பரவி வாழ்ந்த ஒரு இனக்கூட்டம். இது அண்ணல் அம்பேத்கரே சொல்றாரு, இந்த நிலப்பரப்பு முழுதும் தமிழர்கள் தான் பரவி வாழ்ந்தார்கள். இமயத்தில் கொடியை நட்டான் இமயவரம்பன் நெடுஞ்சேரலாதான் ஊரா நாட்டில் போய் நான் கொடியை தீர்க்க முடியாதுல்ல. அப்போ என் நாடு தானே, என் நாடு தானே. இது ஆழமாக நீங்கள் கவனிச்சுக்கணும். பஃறுளி ஆற்றுடன் பன்மலை அடுக்கத்து குமரி கோடும் கொடுங்கடல் கொல்ல வடதிசை கங்கையும் இமயமும் கொண்டு தென் திசை ஆண்ட தென்னவன் வாழினா நான் இமய வரை ஆண்டிருக்கேன்ல.
வடவேங்கடம் தென்குமரி ஆயிடை தமிழ் கூறும் நல்லுலகுன்னு பாடுது. வடவேங்கடம்னா நீங்கள் திருப்பதி நினச்சிக்கிட்டு கூடாது. வேங்கன்னா இடம், கடம்னா வெப்பம், வட வேங்கடம்னா தக்கான பீடபூமி வரை பரவி வாழ்ந்தோம்னு எங்க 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 இலக்கியம் சொல்லுதே. அப்படி வாழ்ந்தவன் நான் வந்து இந்த ஒரு நிலத்தான் இருக்கு, இந்த ஒரு நிலத்தை விட்டு நான் எங்கே போவேன்? இன்னொரு தாய் நிலம் இருந்துச்சு, ஈழம் அடித்து விரட்டினீங்க. இங்கே அகதியாவது வந்து நிற்க ஒரு இடம் இருந்துச்சு. இங்கிருந்து விரட்டுவான நாளைக்கு வட இந்தியன். ஏற்கனவே இது தங்கிலீஷ் மாநிலமாக மாறிடுச்சு, எங்கேயும் தமிழ் இல்லை. இப்போ வட இந்தியா வந்தவொடனே எல்லாம் இங்கிலீஷ் ஆயிடுச்சு. தண்ணி போத்தல்ல பாணின்னு எழுதி வைக்கிறான். இந்தி வந்தால் தமிழ் அழிஞ்சிருமான்னா இப்படி தாண்டா அழியும். ஏன் தண்ணீர்னு எழுதாம பாணின்னு எழுதியிருக்குது? ஏன் எழுதியிருக்குது? உன் தாய்மொழி உனக்கு உயர்வு, நான் போற்றுறேன். என் தாய்மொழி எனக்கு உயர்வு. உங்க அம்மா அழகானவன் சொல்லு, அதுக்கு உனக்கு உரிமை இருக்கு. எங்க அம்மா அசிங்கம்னு சொல்லாத, செருப்பை கழட்டி அடிச்சு நெஞ்சுப்பேன். அதான் இங்க இருக்கிறது. இந்த வலியை அது உணர்ந்தவனுக்கு தான் தெரியும். பல ஆயிரம் ஆண்டுகளை அடி வாங்கி மிதி வாங்கி வந்த இனத்தின் பிள்ளைகளுக்கு தான் தெரியும். வரலாற்றை வாசிக்கும் போது என்னடா வியப்பா இருக்குல்ல. அதனால தான் சொல்றோம். இப்போ நீங்க யோசிச்சு பாருங்க, 1.5 கோடி ஒரு நாள் தொடர் வண்டியில் 15,000 20,000 பேர் இறங்கி போறான். அதை பார்த்தோன்னா பயப்படுறாங்க தமிழர்கள்லாம். ஏன்னா நீ உழைப்பை விட்டு வெளியேறிட்ட, உழைப்பை விட்டு வெளியேறிட்ட நீ. அப்போ உழைப்பை விட்டு வெளியேறும்போது அந்த வேலை அப்படி இருக்கு, வேலைக்கு அவன் வர்றான், உன் நிலத்தில் அவன் நாத்து நட்டுக்கிட்டு இருக்கான். இப்போ அவனுக்கு வாக்குரிமை கொடுத்துட்டு அந்த நிலத்தின் அரசியலையும் அதிகாரத்தையும் அவன் தீர்மானிப்பான். நீ அடிமையாயிருவ. அப்ப நிலமற்றவன் ஆயிருவ. நிலமற்ற இனமும் நிர்வாண உடலும் உளவில் அவமானகரமானதுன்னு எங்கள் தலைவர் எங்களுக்கு கற்பிக்கிறார். அந்த வழியில தான் சொல்றோம். அது எங்க அண்ணனுக்கு புரியுது. அது எல்லாருக்கும் புரிஞ்சிருச்சுன்னா பிரச்சனை கிடையாது. எங்க அண்ணன் சொல்றாரு பாருங்க, நீங்க யாரும் வாங்க வாழுங்க, ஆனால் நாங்க தான் ஆளுவோம். நாம எல்லாரும் ஒன்னா நிற்போம், நாங்க தான் கொஞ்சம் முன்னால் நிற்போம். நாம எல்லாரும் ஒரு தாய் பிள்ளைகளா கூடி வாழுவோம், ஆனால் எங்கள் தாய் நிலத்தை நாங்க தான் ஆளுவோம். நான் ஆளும்போது என்ன நடக்கும் சீமான்? இது என் மலை, இது என் காடு, இது என் ஆறு, இது என் ஏரி, இது என் குளம், இது என் பிள்ளைகள், அவர்களுக்கான கல்வி, இது என் மக்கள், அவர்களுக்கான மருத்துவம்னு அக்கறை எப்போது வரும் என்றால், இந்த மண்ணையும் மக்களையும் பேரன்று கொண்டு காதலிக்கிற ஒரு மகனிடத்திலே அதிகாரம் வரும்போதுதான் நடக்கும். எதை பார்த்தாலும் நான் மரத்தை பார்ப்பேன், மரம் ஆ மரம், காற்று உயிர் உயிர், மரம் ஆ நிழல், மரம் மழை, ஆ மரம் பறவை பட்சிகளின் கூடு, அதற்கான உணவுன்னு. இவன் மரம் காசு பணம் துட்டு வெட்டு. எப்படி இருக்கு? மலை ஆ மலை, மலை அருவி ஆறு நீர் சோறு வயிறு உயிர் வாழ்க்கை, இப்படி பார்ப்போம். அவன் மலை ஆ எம் சாண்டு, எம் சாண்டு வெட்டு துட்டு. இது இது வந்து நீங்கள் வந்து இதை நீங்கள் எங்கே போய் பேசுவீங்க? நீங்கள் ஏன் இதை எங்கே பேசுகிறேன்? எங்கள் ஐயா இருந்தால் இதையெல்லாம் பேசியிருப்பார். அவர்.